ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 2ஆம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம். கார்மலி கண்ணபுரத்து எம்மடிகளை பார்மலி மங்கையர்கோன் பரகாலன் சொல் சீர்மலி பாடல் இவை பத்தும் வல்லவர் நீர்மலி வையத்து நீடு நிற்பார்களே. கார்மலி கண்ணபுரத்து எம் அடிகளை பார்மலி மங்கையர்கோன் பரகாலன் சொல் சீர்மடி பாடல் இவை பத்தும் வல்லவர் நீர்மலி வையத்து நீடு நிற்பார்களே. கார்மலி கண்ணபுரத்து எம் அடிகளை. இப்போ நிறைய மழை பெய்யும் போல இருக்குது, மேகங்கள் சூழ்ந்திருக்கிற அப்படின்னு புரிஞ்சுக்கலாம், மழையில் குறைவில்லாத புரிஞ்சுக்கலாம். அப்படி கண்ணபுரத்து எம் அடிகளை, அப்படிப்பட்ட கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் சௌரிராஜ பெருமானை பார்மலி மங்கையர்கோன் உலகெல்லாம் புகழ்மிக்க திருமங்கையர்கோன் பரகாலன் திருமங்கையாழ்வார் சொல் அருளி செய்த. இந்த பார்மலியில் புகழ் இல்லைங்க, நாம் சேர்த்துக்கிறோம். புகழெல்லாம் இந்த உலகமெல்லாம் புகழ் மலிந்து கிடக்கிற அந்த மங்கைய திருமங்கைகோன் திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த சீர்மலி பாடல் இவை பத்தும் வல்லார். சீர்மையில் மிகச்சிறந்த பாடல்கள் இவற்றை பத்தும் வல்லவர்கள் நீர்மலி வையத்து நீடு நிற்பார்களே. நீரால் சூழப்பட்ட இந்த வையகத்தில் நீடு நிற்பார்களே. இது ஒரு சந்தேகம் வரலாம், இது என்னடா இது பாசுரம்லாம் படித்து பெருமாள் விஷயம்லாம் தெரிஞ்சிட்ட அப்புறம் நம்ம வைகுந்தத்துக்கு தானே போகணும், இந்த வையத்தில் ஏன் நீடு நிற்பார்கள் அப்படின்னா அதில் நிறைய விஷயம் இருக்குது. பெரியவா ரொம்ப வியாக்கியானம் எழுதியிருக்கான். நம்ம சாதாரணமாக புரிஞ்சுக்கலாம். இந்த வையத்தில் நெடுநாள் இருந்து இருக்கிற அர்ச்சாவதாரங்களை எல்லாம் அனுபவித்து ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் கிரந்தங்கள் எல்லாம் அனுபவித்து நீடு நிற்பார்கள். ஏன்னா இவைகள்லாம் பரமபதத்தில் போனால் கிடைக்காது, பாசுரம் கிடைக்காது, அவளோட பெரியவாளோட கிரந்தமெல்லாம் கிடைக்காது. அதனால் இந்த நீர்மலி வைய அர்ச்சாவதாரம் சேவிக்க முடியாது. அதனால் இந்த நீர்மலி வையத்தில் நீடு நின்று இந்த அர்ச்சாவதாரங்களை எல்லாம் அனுபவித்து ஆழ்வார்கள் பெரிய மற்ற ஆச்சாரியர்களுடைய கிரந்தங்களை எல்லாம் அனுபவித்து நீண்ட நாள் நிற்பார்கள் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். இது விசேஷமான அர்த்தம். இது வந்து பெரியவாச்சான் பிள்ளை அருளி செய்தது. இந்த நீர்மலி வையத்தில் நீடு நிற்பார்களே என்பதற்கான புரியுறதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? கார்மலி கண்ணபுரத்தியம் அடிகளை பார்மலி மங்கையர்கோன் பரகாலன் சொல் சீர்மணி பாடல் இவை பத்தும் வல்லவர், நீர்மலி வையத்து நீடு நிற்பார்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.